Welcome to my channel Online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
முதலாவதாக எப்பயுமே ஒரு விழாவுக்கு ஒரு மூத்த முன்னோடி, ஒரு பேராசான் எங்களது ஐயா சௌரிராஜன் ஐயா அவர்களை ஒரு சிறு வாழ்த்துரை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
உம்பர் தருத்தேனு மணிக்க சிவாகி உன்கடலிட்டேனு முதத்து உணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த உயிர்க்காதரவுற்று அருள்வாயே. தம்பிதனுக்காக வனத்தனைவோனே, தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானே முகப்பெருமானே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியருக்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். பெரியோர்களே, ஜோதிட சான்றோர்களே, இன்றைய தினம் அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளையினுடைய துவக்க விழா இன்று மிகச் சிறப்பாக இந்த அவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே அனைவருமே தலைவர்கள் என்ற அடிப்படையிலே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தலைமை தாங்கக்கூடிய அந்த தகுதி படைத்தவர்கள் என்பதை அந்த அழைப்பதை படித்தவர்களுடைய மனதிலே நன்றாக பதிந்திருக்கும். வயதிலே மூத்தவன் என்ற காரணத்தினால் அடியை இங்கு உட்கார வைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். நான் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா நகைச்சுவையாக பேசக்கூடியவர் நம்முடைய மரியாதைக்குரிய தங்கபாண்டியன் ஐயா அவர்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஒரே ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போறார்கள். அவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, வந்த உடனே தன்னுடைய குருமார்களை எல்லாம் நினைப்பார்கள். அப்படி குருமார்களை எல்லாம் நினைக்கும் பொழுது வரிசைப்படி சொல்லுவார், பெயர்களை எல்லாம் சுட்டி காட்டுவார். நான் வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, அந்த செல்லை அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது மரியாதைக்குரிய தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் குருமார்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லும் பொழுது எல்லாருடைய குருமார்களையும் மனசுல தியானிப்பேன். ஆனா ஒரு குறிப்பிட்ட குருமாருடைய பெயரை சொல்லும் பொழுது என் மனதில் இருக்கக்கூடிய கண்கள் இரண்டையும் மூடிக்கொண்டு என்னுடைய எண்ணத்து உணர்வுகளை எல்லாம் மலர்களாக்கி, நல் மலர்களாக்கி மரியாதைக்குரிய நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவருடைய திருவடிகளை சமர்ப்பித்து என்னுடைய அருமை வழிகாட்டி மரியாதைக்குரிய சூட்சம ஜோதிடர் மரியாதைக்குரிய பட்டாபிராமன் ஐயா அவர்களை மனதில் நினைப்பேன். அவருடைய எதை சொல்லும் பொழுது இந்த வரிசைப்படுத்தி எல்லாருடைய குருமார்களையும் நினைக்கும் பொழுது அடியனுடைய வழிகாட்டி மரியாதைக்குரிய பட்டாபிராமன் அவர்களை நினைவில் கொள்வேன். இந்த நிகழ்ச்சி நல்லா நடக்கணும். ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, கொஞ்சம் இது கொஞ்சம் ஏன்னா கீழே திடீர்னு கீழே நம்முடைய மரியாதைக்குரிய அந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே பவளக்கண்ண ஐயா இருக்காருங்க மேடையில். நல்லா தஞ்சாவூர் பேராசிரியர், சரஸ்வதி மகாலிகை உங்களை தன் உள்ளே வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர். அதனால அவர் ஐயா மதுரை ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு அவர் வந்து ஜோதிடங்கிறதோட மிகச்சிறந்த நடிகருங்கிறதையும் மனசில் நினைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு மதுரையிலிருந்து வருகை இருந்து நம்ம எல்லாம் பல நிகழ்ச்சிகளிலே அவர்களையெல்லாம் பார்த்து பெருமைப்பட்டிருக்கின்றேன். நிறைய பேசக்கூடிய வாய்ப்பை இந்த சபையிலே எதிர்வரக்கூடிய காலங்களில் ஜோதிட கருத்துக்களை எல்லாம் நிறைய சொல்ல இருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்திலே நாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.